இது நேத்து வீடியோட கண்டினியூ தான். சமைச்ச எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கூடவே ஸ்நாக்ஸ்க்கு பாப்கார்ன் செஞ்சு எடுத்துட்டு மூட்டை முடிச்ச கட்டிட்டு கிளம்பிட்டோம். எங்க போயிருந்தோம்னா வண்டூர் பீச்சுக்கு தான். எதுக்கு இந்த திடீர் பிளானா, இன்னைக்கு என்னோட பர்த்டேவா, ஹஸ்பண்ட்க்கு டியூட்டி கூட இருக்க முடியாது, முத நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த பிளான் பண்ணியிருந்தோம். இன்னையில இருந்து இருபத்தி ஏழு முடிஞ்சு இருபத்தெட்டு சூப்பரா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் எங்க வந்திருந்தோம்னா அந்தமான்ல இருக்க அந்த வண்டூர் பீச்சுக்கு தான். பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருந்தது. போன உடனே இந்த தேங்காய் பொறுக்கிறது, மீன் பிடிக்கிறது, நண்டு பிடிக்கிறது, இந்த மாதிரி வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் பயங்கரமா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. லொகேஷன் தேடிட்டு இருந்தோம். எங்களுக்குன்னே ஒதுக்கி விட்ட மாதிரி சூப்பரா அந்த பீச் ஓரமா ஒரு கல்லு சமமா மாட்டுச்சு. அதுல ஏறி உட்காந்து செட்டில் ஆயிட்டோம். நான் தக்காளி சாதம் செஞ்சிருந்தேன். தர்ஷினி லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அப்படியே அந்த வியூல கடலோரமா காத்து வாங்கிக்கிட்டே சாப்பிடும்போது என்ன ஒரு ஆனந்தமா இருந்தது. அந்த ஃபீலை வார்த்தையால சொல்லவே முடியல. செம எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது எங்க எல்லாருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு அங்க பீச்லயே உருண்டு புரண்டு விளையாண்டுட்டு சன்செட் பார்த்துட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டோம். பாய்க்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போன அந்த தர்ஷினி பின்னாடியே கேக்கோட வந்துட்டாங்க. அண்ணா இருக்கும்போதே ப்ரீ பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிடலாக்கான்ட்டு. அப்புறம் என்ன, கேக் வெட்டி எல்லாரும் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நேத்து டேவே ஒரு மாதிரி எங்க எல்லாருக்குமே சூப்பரா இருந்தது. அவ்வளவுதான். நாளைக்கு இன்னொரு மினி விளாக்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.